ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் முட்டை பொரியல் செய்வோம், முட்டை தொக்கு செய்வோம், முட்டை கிரேவியும் செய்வோம். அதெல்லாம் கம்பைன் பண்ணி நாம் இன்றைக்கி ஒரு பொரிச்ச முட்டை தொக்கு செய்யலாம். இது சப்பாத்தி பூரிக்கும் சைட் டிஷ்ஷாக இருக்கு வச்சுக்கலாம். எல்லா வகை சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக நல்லாவே இருக்கும். இதை வந்து எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன பவுலில் வச்சு அதில் தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி, மிளகு பொடி ஒரு கால் டீஸ்பூன், சீரகப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கோங்க. இதில் வந்து அந்த ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றி நல்லா அடித்து கலந்துக்கலாம். போட்டிருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா அதில் கலர்ற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து வச்சுக்கணும். அடித்து கலந்துக்கலாம். இப்போது இது ஒரு சைடாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு வாணலை எடுத்து அதில் வந்து கொஞ்சம் த எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே விடணும். அப்போ தான் ஒட்டாமல் வரும். அதில் இந்த கலந்து வச்சுருக்கிற முட்டை கலவை எடுத்து விட்டுறலாம். நல்லா அப்படியே பொரிஞ்சு வருது பாருங்கள். ஒரு ஃபோர்க்கோ கரண்டியோ வச்சு நீங்கள் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா ஒட்டாமல் அல்வா மாதிரி வரும். ஏன்னா நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி விட்டுருக்கிறதுனால இது ஒட்டாது. நல்லா வெந்து பிரிஞ்சு வந்துடும். நல்லா கலந்து விடணும். உங்களுக்கு பீசஸ் சின்னதாக வேணுமா பெருசாக வேணுமா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கலாம். நல்லா திருப்பி விட்டு சிம்மில் வச்சு செய்யுங்க. அப்போ தான் வந்து அந்த மணம் மாறாமல் இருக்கும். நல்லா முட்டை ரெண்டு பக்கமும் வெந்து வந்தோடனே அதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் சீரகப்பொடி போடணும். நல்லா சீரகப்பொடி பொரி பொரிய விட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு பச்சை மிளகாய் கூட நைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வரணும். சிம்மில் வச்சு வதக்குவாங்க. சிம்மில் வச்சு செஞ்சால் தான் எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு ஓரளவு. இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வரணும்.
வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக மஞ்சப்பொடி, மல்லிப்பொடி, உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் பொடி, உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம முட்டையிலையும் சேர்த்துருக்கோம், அதனால் இதுலேயும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மசாலா பச்சை வாசனை போக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கினிங்கன்னா மசாலா பச்சை வாசனை போயிடும். இதுக்கப்புறம் நல்லா பெரிய தக்காளி, கனிஞ்ச தக்காளி, அதை நல்லா நைஸாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அதை நல்லா கலந்து விட்டிங்கன்னா அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணி பிரிஞ்சு இந்த மசாலாவில் சேர்ந்துக்கும். நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டு கலந்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா தக்காளி தண்ணி விட்டு நல்லா கலந்து வந்துடும். கரண்டியால் கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க தக்காளியை. நல்லா ஒன்று போல் கலந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து வந்துருச்சு மசாலா. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த தக்காளி வேக வேகவே கிரேவி கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு வந்துடும். நீங்கள் வந்து இதை எதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கணும். இப்போ சப்பாத்தி பூரினா இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி விட்டுக்கலாம். சாதங்களுக்குன்னா இதே க கன்சிஸ்டன்சி போதும். இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு எல்லாம் சேர்ந்து கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம பொரித்து வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்து நல்லா கலந்துட்டு இதில் வந்து உங்களுக்கு உப்பு வேணும் கிரேவியில் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். தேவைப்பட்டால் உப்பு கலந்துக்கோங்க. நல்லா ஒன்று போல் கொதித்து கலந்து வந்தோடனே அப்படியே இறக்கிடலாம். நல்லா கைப்பிடி ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை பொடியாக நறுக்கி அதில் மேலால் தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பொரிச்ச முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது.
இது வந்து சப்பாத்தி பூரிக்கும் ஒரு நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா வகை சாதத்துக்குமே ரொம்ப நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும் இது சைட் டிஷ்ஷாக. இப்போது பரிமாற ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய பொரிச்ச முட்டை தொக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாம் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். நம்மளோட பொரிச்ச முட்டை தொக்கு ரெடியாக இருக்குது. டேஸ்ட் பண்ண வாங்க நீங்களும். Thank you.